ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சினிமாவை பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். சினிமா வந்து பா பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி அப்படிங்கிற படம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கோடியை வந்து தாண்டி வந்து ஓடிக்கிட்டு வசூல் வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பட்ஜெட் உள்ள படங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஓடுது. பெரிய பட்ஜெட் படங்கள் தான் வந்து நல்லா ஓடும் அப்படின்னு வந்து கிடையாது. எந்த ஒரு பட்ஜெட், அதாவது நம்ம வந்து ஒரு நூறு கோடியில் படம் எடுக்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கே நூறு கோடி வசூல் வந்துச்சுன்னா எந்த லாபமும் இருக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூறு கோடி ஆயிரம் கோடியை வந்து படம் எடுத்துறாங்க. அதில் நூறு கோடி கிடச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நஷ்டம் தான் இருக்கும். அதே வந்து ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி அப்படிங்கிற படம் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதில் இருபத்தஞ்சு கோடி வந்து கிடச்சாலே ஒரு மிகப்பெரிய வெற்றியாக கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சித்தா அப்படிங்கிற படத்தை வந்து பார்க்கலாம். அந்த சித்தா அப்படிங்கிற படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கோடிக்கு தான் எடுத்தாங்க. சின்ன பட்ஜெட் படம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது எடுத்தாங்க. ஆனால் அந்த படம் வந்து பயங்கர வெற்றி வந்துச்சு. வெளிநாட்டுகளில் எல்லா ஏகப்பட்ட அவார்டுகளை வாங்கி வந்து குவிச்சுது. உங்களுக்கே வந்து தெரியும் அவார்டை வாங்கி குவிச்சதுனால. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வந்து லாபம் ஐம்பது கோடி லாபம் கிடைச்சா கூட ரொம்ப சந்தோஷமாக அது ஒரு பெரிய லாபமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து க கமலஹாசன் படம் தக்லைஃபை எடுத்துக்கலாம். மிகப்பெரிய வந்து படம், பெரிய பெரிய நடிகர்கள் நடித்த படம்லாம் கண்டிப்பாக ஹிட் ஆகும். சின்ன நடிகர் நடிகர் நடித்த படங்கள்லாம் வந்து ஹிட் ஆகாது அப்படின்னு தான் வந்து எல்லோரும் நினச்சாங்க. ஆனால் வந்து காலம் மாறி போச்சு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தக்லைஃபு மிகப்பெரிய ஒரு தோல்வின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோடிகளை செலவழிச்சாங்க. கிட்டத்தட்ட நூறு கோடி கூட வசூலால். ஆனால் சின்ன சின்ன படம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கோடி இருபத்தஞ்சி கோடியில் எடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்ப நூறு கோடி கிடச்சா கூட வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நடிகர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி நூற்றம்பது கோடி கொடுக்குறாங்க நடிகைகளுக்கு. அதுக்கப்புறம் செலவு எல்லாமே வந்து போங்க. பெரிய பட்ஜெட்னா ஐநூறு கோடி ஆயிரம் கோடினா லாபம் கிடச்சி யூஸ் கிடையாது. இதே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட் படம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து லாபம் இருக்கும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர் நடித்த படங்கள் எப்படி நடித்தாலும் போகும் அப்படின்னா கிடையாது. அது விஜயா இருந்தாலும் அஜித் யாராக இருந்தாலும் சரி, நல்ல நல்ல படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வந்து ஹிட் அடிக்கல. யார் நடித்தாலும் சரி, நல்ல வந்து பெரிய நடிகர் நடித்தாலும் சரி, சின்ன நடிகர் நடித்தாலும் சரி, மக்கள் வந்து விரும்பி வந்து பார்க்குறாங்கன்னா வந்து இப்போ கதை இருந்தால் தான் வந்து பார்க்குறாங்க. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி படங்களாக இருக்குது. அது எல்லாமே சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் தான் நிறைய வந்து ஓடி இருக்குது. அதே சமயம் பெரிய பெரிய பட்ஜெட் கமலஹாசன் ரஜினிகாந்த் நடித்த படங்கள் கூட வந்து தோல்வி படங்களாக அமைஞ்சிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மக்களும் வந்து ரசனையை வந்து மாற்றிட்டாங்க. பெரிய நடிகர்கள் நடித்த படத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. நல்ல ஒரு கதை இருந்து நல்ல ஒரு க இருந்தால் அவங்க சின்ன நடிகர் நடித்த படத்தையும் வந்து பார்க்குறாங்க. முன்னாலெல்லாம் அப்படி கிடையாது. பெரிய நடிகர் நடித்த எல்லா படமும் வெற்றியாகும். சின்ன நடிகை சின்ன பட்ஜெட் படங்கள் எல்லாமே இந்த தோல்வியாகும். ஆனால் இப்போ வந்து காலத்துக்கு தக்கன மக்கள் வந்து மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். பெரிய பட்ஜெட் படங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இப்போ தக்லைஃப் எவ்வளோ பெரிய வந்து பெரிய பட்ஜெட் படம், பெரிய டைரக்டர், பெரிய நடிகர், அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பாக வந்து இருந்து, ஆனால் அது மிகப்பெரிய வந்து கடுமையான ஒரு தோல்வியை வந்து சந்திச்சுன்னு சொல்லலாம். அதை மட்டும் இல்லாமல் மக்கள் பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. இதனால் நல்ல இந்த திரிஷாக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக போச்சுன்னு சொன்னாங்க. அந்த அளவு திரிஷாவை கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த மாதிரி கேரக்டர்லாம் நீங்கள் நடிக்க வந்தீங்க, அதுக்கு என்ன காரணம்னா பெரிய பட்ஜெட் படம் நிறைய லாபம் கிடைக்கும்னு தான் அவங்களும் நினச்சாங்க, நல்ல ஒரு பேர் கிடைக்கும்னு நினச்சாங்க. ஆனால் படம் ஓடாதனால மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இப்போல்லாம் வந்து மக்கள் மாறிட்டாங்கனால அது மக்களுக்கு தக்கன தான் இருக்கும். பெரிய பட்ஜெட் படம், சின்ன பட்ஜெட் படம் எதுவாக இருந்தாலும் சரி, நடிகருக்கு சின்ன பட்ஜெட் வந்து நடிகருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து லட்சம் கொடுத்தாலே வந்து பெரிய விஷயமா இருப்பாங்க. இதே வந்து பெரிய பட்ஜெட் படத்தில் நூற்றம்பது கோடி இரநூறு கோடி வந்து ஒரு நடிகருக்கு வந்து நூறு கோடி கொடுத்தா அதுக்கப்புறம் எங்கேருந்து லாபத்தை பார்க்குறது? நடிகருக்கு, நடிகைக்கு எல்லாருக்கும் வந்து லாபத்தை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு லாபம் வருது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம். ஆனால் சின்ன சின்ன பட்ஜெட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து டக்குன்னு ஒரு ஐம்பது கோடி வந்தாலே லாபம் அப்படின்னே சொல்லலாம். சித்தா படத்தில் இருபத்தஞ்சு கோடி வந்து கிடச்சிது, அஞ்சு கோடி செலவழிச்சாங்க. ஸோ இருபது கோடி அவங்களுக்கு வந்து லாபம் கிடச்சிது. இந்த மாதிரி சின்ன இதில் வந்து இப்போவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றி மிகப்பெரிய நிறைய அவார்டெல்லாம் வந்து வாங்கி அதில் நடித்த வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக இருந்துச்சு. சித்தார்த்து கூட நிறைய படங்கள் வந்து கிடச்சிது, ஹீரோயினுக்கு வந்து நிறைய படங்கள் வந்து கிடச்சிது. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் மக்கள் வந்து மாறிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ கூலி படம் வரப்போது ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடைக்குமான்னு தெரியல. படம் நல்லா இருந்தால் தான் மக்கள் வந்து பார்ப்பாங்க. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.